ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்காங்க. நீ என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு குறைய கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும்பா. நல்லது பண்ணாலும் குறை சொல்கிறாங்க, கெட்டது பண்ணாலும் குறை சொல்கிறாங்க. குறை சொல்லிக்கிட்டே தான்ப்பா இருப்பாங்க. ஏன் சாமி, நீ நல்லது நினச்சா கூட அது தப்பாக தான் போகுது. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லவா? அவங்களையெல்லாம் நீ கண்டுக்கவே கண்டுக்காதப்பா. உன் வேலையை மட்டும் நீ பார்த்தா போதும் சாமி. வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க யாரோ என்னமோ எது வேணாலும் சொல்லட்டும், உனக்கு உன்னை பற்றி தெரியும்ல, உன் மனசை பற்றி உனக்கு தெரியும்ல. அதனால் எதுக்கும் நீ கவலைப்படாமல் நீ பாட்டுக்கு இரு. யாரும் உன்னை குறை சொன்னாலும் கண்டுக்காம நீ போய்கிட்டே இருப்பா. மற்றதை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நான் தான் உன் கூடவே இருக்கேன்ல. என்னடா இது வாழ்க்கைன்னு நொந்து போயிருக்க சாமி நீ. மற்றவங்களுக்காக உன்னை மாற்றிக்காதப்பா. நீ நீயாகவே இரு. யாருக்காகவும் நீ நடிக்க வேண்டிய அவசியம் இல்லைப்பா நீ. ஆனால் நீ மற்றவங்களுக்காக உன்னை நீயே மாற்றிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்க சாமி. மற்றவங்களுக்காக உன்னை வாழ வேண்டான்னு சொல்லலப்பா, உனக்காகவும் கொஞ்சம் வாழுன்னு தான் சொல்கிறேன்ப்பா. நீ எப்போதான் உனக்காக வாழ போற? ஏன் சாமி நீ இப்படி பண்ற? உன் சந்தோஷத்தை மறந்தும் மறைச்சும் அடுத்தவங்க சந்தோஷத்துக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கப்பா நீ. இப்படியே வாழ்ந்துட்டு இருந்து உன்னுடைய ஒரு வாழ்க்கையும் அவர்களுக்காகவே வாழ்ந்ததா அர்த்தம் ஆயிடும் சாமி. நீ உன்னையும் கொஞ்சம் பாருப்பா. இந்த வாழ்க்கையே எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவு சோதனைகள், வலிகள், எவ்வளவோ பிரச்சனை இருக்குப்பா உனக்கு. வலியால அழுதுகிட்டு இருக்கப்பா சாமி. வேதனைப்படுற, துடிச்சிருக்க, துடிச்சுக்கிட்டும் இருக்க. கவலைப்படாத சாமி. நீ இப்போது அழுகிற, யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியாம வேதனைப்பட்டு இருக்க சாமி நீ. ஆனா உன் பிரச்சனை எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும் சாமி. உனக்கு ஒரு கதை சொல்லவா? எவ்வளவு பெரிய காடா இருந்தாலும் அந்த காட்டுக்கு ராஜான்ற ஒரு சிங்கம்தான் இருக்கும். அந்த சிங்கம் அந்த பசிக்காக மட்டுமே அந்த மான்களை இந்த பிரபஞ்சம் படைச்சிருக்கு. அந்த சிங்கத்துக்காகத்தான் இந்த மானை இறைவன் படைச்சிருக்கான்னு அர்த்தம் இல்லை. அப்படி இருந்த சிங்கத்துக்காகத்தான் இந்த மானை படைச்சிருக்கானா, மானுக்கு ஏன் வேகமாக ஓடுற கால்களை படைச்சிருக்காங்க?
படைச்சிருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான்ப்பா இதுவும். உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கிற எனக்கு அதை சமாளிக்கும் திறனையும் உனக்கு கொடுக்க மாட்டேனா சொல்லுப்பா? அந்த திறனை நான் உனக்கு முழுசாக கொடுத்துருக்கேன். அந்த திறமையை உனக்குள்ள இருந்து நீ வெளி கொண்டு வரணும் சாமி. பிரச்சனையை பார்த்து பார்த்து நீ பயந்து ஓடிக்கிட்டே இருந்தா எப்படி தான் நீ வாழ்க்கையில் முன்னேற முடியும்? பயந்து பயந்து இப்படியே இருந்தோன்னா அப்படி நம்மளால் முடியாதோன்ற ஒரு ஏக்கம்தான் உனக்கு இருக்கும். இந்த வாழ்க்கையில் வாழவே முடியாது சாமி அந்த ஏக்கத்தோட. அதனால் பிரச்சனையை பார்த்து பயப்படாமல் தைரியமாக எதிர்த்து நில்லு சாமி. நான் தான் உன் கூடவே நிற்கிறேன்னு போராடு. என் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு செயலை செய்யும்போது அது கண்டிப்பாக ஜெயமாக இருக்கும் சாமி. நான் தான் உனக்காக உன் கூடவே எப்போதும் இருக்கிறேனே. கவலைப்படாத சாமி, எதை பற்றியும் நீ கவலைப்படாத. உனக்காகத்தான் நான் இருக்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்ப்பா, நீ நல்லா இருப்ப, நல்லாவே இருப்ப. நான் இருக்கிறேன் உனக்கு துணையா, நல்லா இருப்ப. ஓம் சாய்ராம்.